பழனிக்கே பஞ்சாமிர்தமான்ற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி பழனிக்கு வரக்கூடிய பக்தர்கள்ட்ட தேவஸ்தான அதிகாரின்னு கூறி ஒருத்தர் மிரட்டி பணம் பறிச்சிருக்கார். இது அங்கே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்ய செல்கின்றனர். தற்போது சபரிமலை பக்தர்கள் அதிக அளவில் பழனியில் குவிந்து வருகின்றனர். இவ்வாறு வரும் பக்தர்களிடம் விரைவில் சாமி தரிசனம் செய்ய உதவுவதாக கூறி ஏமாற்றி பணம் பறிக்கும் சம்பவம் பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூருவைச் சேர்ந்த ஏழு பக்தர்கள் சபரிமலையில் ஐயப்பனை தரிசித்துவிட்டு முருகனை தரிசிப்பதற்காக பழனிக்கு சென்றுள்ளனர். முருகன் சன்னதி செல்வதற்காக இங்குள்ள ரோப்கார் நிலையம் சென்றபோது வெள்ளை வேட்டி சட்டை அணிந்து பக்தி பழம் போல் வந்த டிப்டாப் ஆசாமி ஒருவர் பெங்களூரு பக்தர்களிடம் தன்னை பழனி முருகன் கோயிலின் தேவஸ்தான அதிகாரி என்று கூறியுள்ளார். தற்போது சபரிமலை சீசன் என்பதால் பழனி முருகன் கோயிலில் கூட்டம் நிரம்பி வழிவதாகவும் முருகனை தரிசிக்க ஒரு நாள் காத்திருக்க வேண்டும் என்றும் கூறியதோடு தேவஸ்தான அதிகாரியான நான் விரைவில் சாமியை தரிசிக்க ஏற்பாடு செய்வதாகவும் கூறியுள்ளார். இதனை அந்த பக்தர்களும் நம்பிய நிலையில் அவர்களை அந்த நபர் ரோப்காரில் மலைக்கோயிலுக்கு அழைத்துச் சென்றுள்ளார். பிறகு மலைக்கோயிலின் பிரகாரத்தில் அவர்களை அமரச் செய்த அந்த நபர் இங்கே உட்காருங்கள், தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று கூறிவிட்டு அதற்காக அவர்களிடம் ஆயிரக்கணக்கில் பணத்தையும் வாங்கிச் சென்றுள்ளார். ஆனால் கேட்ட பணத்தை கொடுத்துவிட்டு காத்திருந்த பக்தர்கள் பழனி மலையையே சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டிருந்தனர். எந்த மூலையிலும் அந்த நபரின் உருவம் கூட தென்படாததால் அதிர்ச்சி அடைந்தனர். அப்போதுதான் தேவஸ்தான அதிகாரி என்று கூறி அந்த நபர் ஏமாற்றியது அந்த பக்தர்களுக்கு தெரிய வந்தது.
அன்னிட்டு மறையில ஏறக்கொள்ள இந்த ரோப்ல போறக்கொள்ள ஒரு ஆள் பரிச்சயம் ஆனாரு. அவர் பேரு ஜலீலன்னு சொன்னாரு. அந்த ஜலீலன ஒரு ವ್ಯಕ್ತಿ வந்து ஒரு மனுஷன் வந்து நம்மக்கிட்ட இங்கே ನಾನು இந்த கோயில ட்ரஸ்டி, இங்கே உங்களுக்கு ஃப்ரீ தரிசனம் அண்ணா கம்மி ரேட்ல இன்னைக்கு போலான்னுட்டு பேசணுமா. கீழே ரோப்புக்கு one thousand five hundred pay பண்ணுமா, மேலே போயிட்டு one thousand five fifty pay பண்ணுமா. இங்கே இருங்க, நாங்கள் போயிட்டு வாங்கின்னு வர்றோம். நீங்க அதான் சார் சுவாமி கிட்ட ஹாஃப் அன் அவர் தரிசனத்துல உங்களை உட்காரிக்கிறோமா. அபிஷேகம் ஆறப்ப அங்கே ஹாஃப் அன் அவர் அங்கே உட்காந்துங்களா நீங்க அன்னி சொன்னாரோ. அதை நம்பி நாங்க அவங்களுக்கு காசு கொடுத்தோமா.
இந்நிலையில் ஏமாந்த பக்தர்கள் இதுகுறித்து பழனி அடிவாரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் பக்தர்களை ஏமாற்றியது ஜலீல் என்ற நபர் என்பது தெரிய வந்துள்ளது. அவர் இதுவரை ஏராளமான பக்தர்களை ஏமாற்றியதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து விசாரணை நடத்தி வரும் போலீசார் பழனி கோயில் நிர்வாகிகள் யாருக்கேனும் இதில் தொடர்பு உண்டா என்பது குறித்தும் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். ஞானப்பழம் கிடைக்காமல் முருகன் ஏமாந்து அமர்ந்த பழனியில் பக்தர்கள் ஏமாற்றப்படுவது தடுக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. Udayasankar, Palani, news seven Tamil.